simma rasi அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம் மட்டும் கிடையாது, அது கர்மாவிற்கான ஸ்தானமும் தான். சனி பார்வையில் சந்திரன் உட்கார்ந்தா வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த பெண்களுடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாள். ஒரு சில விஷயங்கள் நம்ம கைமீறி போகலாம். எதுவுமே நம்ம ஹேண்டில் பண்ணக்கூடிய லெவலில் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. ஒரு லெவலுக்கு மீறி போகும்போது நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. உண்மை அதுதான். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பொறுமையாக இருந்து எல்லா விஷயத்தையும் வந்து சமாளிக்கக்கூடிய தைரியத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சுதர்சனரை பிரார்த்தனை பண்ணணும். சுதர்சனரை பிரார்த்தனை பண்ண பண்ண உங்களுக்கு அந்த கரெக்டாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு தகுதி இருக்கும், ஹேண்டில் பண்ணக்கூடிய அந்த பலம் இருக்கும். யோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் எந்த விஷயத்தையுமே ஈஸியாக செய்யக்கூடிய திறமை இருக்கும். நம்பிக்கையாக ஒரு காரியத்தை நீங்கள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. அமோகமான நாள். தைரியமாக நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பெரிய அளவுக்கு நன்மைகள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.